வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் மாதவன் அவர்கள். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்
வேதாகம ஆச்சரியங்கள்ல கிறிஸ்துவின் சிந்தை என்ற தொடரில் இன்றைக்கு மறவாத தேவனின் சிந்தை, மறவாத கிறிஸ்துவின் சிந்தை என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். இதை இன்னும் சுவாரஸ்யமாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, தேவனின் சிந்தை மறவாத சிந்தை, மனிதனின் சிந்தை மறந்து போகும் சிந்தை. ஆமாவா இல்லைங்களா? நிச்சயமா. அதில் சில உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வண்டி சாவியை எங்கேயாவது நம்ம என்ன பண்ணிடுவோம், மறந்து வச்சிருவோம். மனுஷனுடைய சிந்தை, இந்த மாம்ச சிந்தையின் இயல்பே மறந்து போகக்கூடிய சிந்தையாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் இபி பில்லு கட்டுறதுக்கு நம்ம மறந்துடுவோம், ஏதாவது பில்லு கட்டுறதுக்கு மறந்துடுவோம். அவங்க வந்து ஃபியூஸை பிடுங்க வந்து நிற்கும் போது தான், ஐயோ இந்த மாதம் நான் கட்ட மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனிதனுடைய சிந்தனையில் மறந்து போகக்கூடிய காரியங்களாகத்தான் இருக்குது. ஃபோனை கூட எங்கேயாவது வச்சுட்டு எங்கே வச்சேன் எங்கே வச்சேன்னு வீட்டில் 2 நாளைக்கு ஒருக்க நம்ம தேடுற மாதிரி தான் இருக்குது. இப்படி பைபிளில் மனிதர்கள் ஏதாவது மறந்துருக்கிறாங்களா, அது என்ன காரியத்தை மறந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நபர் யாருங்கிறத நான் சொல்ல போகிறேன். அவங்கள ஒரு ஃபோட்டோ என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் எடுத்து வச்சுக்க போகிறீங்க. ஏன்னா என்னென்ன காரியத்துக்காக மனிதர்கள் மறக்கிறார்கள் என்பதை நாம் வேதத்திலிருந்து புரிந்து கொள்ள போகிறோம். அதற்கு பிற்பாடு கிறிஸ்துவின் சிந்தை எப்படி இருக்கிறதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வசனம் வாசிக்கலாமா?
பார்த்துடலாம்.
ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வாக்கியம். ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். இந்த வசனத்துக்கு பின்னணி ஒன்று இருக்கிறது. யார் இந்த பானபத்திரக்காரன், அவன் எதற்காக யோசேப்பை மறந்து விட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பு பொய்யாக குற்றம் சுமத்தப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார். அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவரோடு கூட 2 நபர்கள் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதுல ஒருத்தர் பானபத்திரக்காரனின் தலைவனாக இருக்கிறவர், மற்றொருவர் சுயம்பாகியின் தலைவனாக இருக்கிறவர். சுயம்பாகி என்றால் அப்பம் சுடுகிறவர், மற்றொருவர் பானபத்திரக்காரன் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த 2 பேருக்கும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு கனவு ஒன்று வருவதை பார்க்க முடிகிறது. 2 பேருக்கும் தனித்தனி கனவு. இந்த 2 கனவுக்கும் அர்த்தம் யார் சொல்றாருன்னா யோசேப்பு சொல்றாரு. இதுல சுயம்பாகி என்பவர் 3 நாளுக்கு பிற்பாடு பார்வோன் ராஜாவினால் தண்டிக்கப்படுவார் என்பதை யோசேப்பு சொல்லிட்டார். அவர் சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிறது அந்த சொப்பனத்தின் அர்த்தம் என்பதை யோசேப்பு தெளிவாக சொல்லிட்டார். இந்த பானபத்திரக்காரனின் தலைவன் மறுபடியுமாக சிறைச்சாலையிலிருந்து அரண்மனைக்கு உயர்த்தப்படுவார் என்பதையும் யோசேப்பு தெளிவாக சொப்பனத்தை சொன்னார். அப்படி யோசேப்பு சொப்பனத்தை சொல்லும்போது, நீங்கள் எப்படியும் மறுபடியும் சிறைச்சாலையிலிருந்து சிங்காசனம் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு போயிடுவீங்க, நான் இந்த சிறைச்சாலையில் வரும்படியாகவும் இருக்கும்படியாகவும் எந்த தப்பும் நான் செய்யலை, நான் ஒரு அடிமையாக விற்கப்பட்டேன், என் அப்பாவை பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு அவருடைய சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொல்லி, என்னை கொஞ்சம் நினச்சிக்கோங்க, அரண்மனையில் இருக்கும்போது என்னை கொஞ்சம் நினச்சிக்கோங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் இந்த அர்த்தத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்த பானபத்திரக்காரனின் தலைவன் அரண்மனைக்கு போன பிற்பாடு யோசேப்பு சொன்ன வார்த்தைகளை நினைத்து யோசேப்பை விடுதலை செஞ்சாரா அப்படின்னா விடுதலை செய்யலை, நபரை மறந்து விட்டார். யோசேப்பு செய்த நன்றியை யார் மறந்து விட்டார் என்றால் பானபத்திரக்காரனின் தலைவன் மறந்து விட்டான். அதனால தான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவன் நினையாமல் யோசேப்பை மறந்து விட்டான் என்று சொல்லுகிறது. ஆமாவா இல்லையா? நாமளும் சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்றியவும் சரி, மனிதர்கள் செய்த நன்றியவும் சரி, சில நேரம் மனிதர்களையும் சரி மறந்து விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆமாவா இல்லைங்களா? ஆமாம். இதை போன்று மறக்கக்கூடிய நபர்கள் வேதாகமத்தில் வேற யார் இருக்காங்கிற வசனத்தை வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்,
இந்த காரியத்தை ஒரு போட்டோ என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம்,
இப்போ நம்ம அடுத்த நபரை குறித்து பார்க்கலாமா?
பார்த்துடலாம், வாசிச்சிடலாம்.
வசனம் வாசிக்கட்டுமா? எரேமியா 2ஆம் அதிகாரம் 32ஆம் வாக்கியம். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். இந்த வசனம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை எண்ணி முடியாத நாட்களா மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையின் மற்ற காரியங்களை பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் மக்களை போல எண்ணி முடியாத நாட்களாக நம்முடைய தேவனை மறந்து விடக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறோம். ஒன்று, முதலாவது ஃபோட்டோ பார்த்தா பானபத்திரக்காரனின் ஃபோட்டோ பார்த்தோம், நன்றி செய்த யோசேப்பின் காரியத்தை மறந்து விட்டான் என்று பார்க்கிறோம். இரண்டாவது, இஸ்ரவேல் மக்களை பார்க்கும்போது அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தேவனை மறந்து விட்டதை பார்க்க முடிகிறது. மூன்றாவதா ஒரு நபர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பற்றியும் நம்ம வேதத்தில் வாசித்து அவங்களையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக.
மத்தேயு 16ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம். அவருடைய சீஷர்கள் அக்கரை சேர்ந்தபோது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். இந்த வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனை வைத்து 5000 குடும்பங்களுக்கு போஷித்ததை நம்மளால பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இவர்கள் சாப்பிட்டு மீதமான துணிக்கைகளை 12 கூடை நிறையாக எடுத்து வைத்திருந்தாங்க. இந்த 12 கூடையையும் இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகும்போது இவங்க தூக்கிட்டு என்ன பண்ணியிருக்கணும், பத்திரமா கொண்டுட்டு போயிருக்கணும். ஆனால் இந்த சாப்பாடு கூடைய யாரு மறந்து வச்சுட்டு போயிட்டா அப்படின்னா சீஷர்கள் மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாருங்க, நம்மை போன்றுதான் அந்த சீஷர்களும் இருந்திருக்கிறாங்க. நாமளும் அடிக்கடி ஏதாவது பொருளை தொலைச்சிட்டு தேடுறது, எங்கேயாவது மறந்து வச்சுட்டு தேடுறதுங்கிற மாதிரி இவங்க ஒரு பொருளை சாப்பாட்டு கூடைய மறந்து வைத்து விட்டு போனதை பார்க்க முடிகிறது. இந்த 3 ஃபோட்டோவை எடுத்துக்கலாம். முதல் ஃபோட்டோ பானபத்திரக்காரனின் ஃபோட்டோ, ரெண்டாவது ஃபோட்டோ இஸ்ரவேல் மக்களின் ஃபோட்டோ, மூன்றாவது சீஷர்களின் ஃபோட்டோ. பானபத்திரக்காரன் செய்த யோசேப்பின் நன்றியை யோசேப்பை மறந்து விட்டான், மனிதனை மறந்து விட்டான். இஸ்ரவேல் மக்கள் தேவனை மறந்தார்கள். மூன்றாவது சீஷர்கள் பொருட்களை மறந்தார்கள். இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நபர்களை மறந்து விடுகிறோம், தேவனை மறந்து விடுகிறோம், பொருட்களை மறந்து விடுகிற மறதி நமக்கு இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இயேசுவின் சிந்தை எப்படி இருக்கும்? அவர் மறக்காம நினைக்கக்கூடியவரா அப்படிங்கிறதையும் வேத வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 22ஆம் வாக்கியம். தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்குது. தேவனுடைய சிந்தை மறவாத சிந்தை, தேவனுடைய சிந்தை நினைக்கக்கூடிய சிந்தை. காட் ரிமெம்பர்டு ரேச்சல் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தில், ஆங்கில வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் மலடியாய் இருந்த ராகேலை மறந்து போகலை, அவளுடைய கஷ்டத்தை மறந்து போகலை. ஆண்டவர் ஒரு குறித்த நேரத்தில் அவளை நினைத்தருளினார். மனிதர்களை மறப்பது மனிதனுடைய சுபாவமாக இருக்கலாம், மனிதனை மறப்பது தேவனுடைய சுபாவம் அல்ல. ஆண்டவர் மறக்க மாட்டாரு, நபரையும் மறக்க மாட்டாரு, அவங்க கஷ்டத்தையும் மறக்க மாட்டாரு. இன்னொரு வசனம் வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இந்த வசனத்தை பார்த்தாலும் இஸ்ரவேல் மக்கள் அடிமையாய் இருந்ததை ஆண்டவர் அவர்களுடைய அடிமைத்தனத்தை, அவர்களுடைய விண்ணப்பத்தை, அவர்களுடைய கூக்குரலை, அவர்களுடைய வழி வேதனைகளை நினைத்தருளினார். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணல, மறக்கல. அப்ப மனிதன் தான் தேவனை மறந்து விடுகிறான், மனிதன் தான் பொருட்களை மறந்து விடுகிறான், மனிதன் தான் சக மனிதனையும் அவன் செய்த நன்மையையும் மறந்து விடுகிறான். ஆனால் தேவன் மலடியாய் இருந்த ராகேலை நினைத்தருளினார். ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். ஆண்டவர் ஞாபகம் வைத்து கொண்ட நபர். அது மட்டுமல்ல, இஸ்ரவேல் மக்களை அவர்களுடைய கூக்குரலை ஆண்டவர் நினைத்தருளினார். அவங்கள ஒரு போட்டோ என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ பார்க்கும்போது மனிதனுடைய சிந்தை மறக்கும் சிந்தை, தேவனுடைய சிந்தை நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய மாறாத மறவாத சிந்தனையாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்னொரு காரியத்தையும் வசனத்தையும் நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு வசனம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. இந்த வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அன்புள்ள பிரயாசத்தை மறந்து போறதுக்கு தேவன் அநீதியுள்ளவரா? நீங்க ஆண்டவர் காட்டுற அன்பை அவர் என்ன பண்ண மாட்டாரா? மறக்க மாட்டாரு. அநீதியுள்ளவன் தான் மறந்து போவான். உங்களுடைய அன்பின் பிரயாசத்தை மறைக்கிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே என்று தேவன் மறவாத சிந்தனை கொண்டவர். மனிதன் தான் மறக்கின்ற சிந்தனை கொண்டவன். தேவன் நீதியுள்ளவர், மனிதனுடைய சிந்தனை அநீதியுள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. இதில் கடைசியாக ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன விஷயம்னா, ஆண்டவருக்கு ஒரு விஷயம் மட்டும் அவர் நினைக்க மாட்டார், ஒரு விஷயம் மட்டும் அவர் மறந்து போகக்கூடிய நபராக இருக்கிறார். என்னங்க, ஆண்டவர் மனிதனை அவனுடைய கஷ்டத்தை மறக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு ஒரு மறதி இருக்கு, ஞாபக மறதிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றேன்னு நீங்க யோசிக்காதீங்க. ஒரு வசனம் வாசிக்கிறேன். அந்த வசனம் வாசிச்சதுக்கப்புறம் கட்டாயமாக இந்த விஷயத்துல ஆண்டவர் மறதி இருந்து தான் ஆகணும் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த வசனம் வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
ஏசாயா 43ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம். நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஆங்கில வேதாகமத்தில் அதே ஏசாயா 43ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம், I will not remember thy sins அப்படின்னு இருக்குது. அப்படின்னா ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மறைக்கிறவராக இருக்கிறார், ஞாபகம் வைக்காமல் இருக்கிறவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் ஞாபகம் வைக்கக்கூடிய நினைத்தருளக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறானா அவனுடைய வலிவேதனையையும் அவனுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் நினைத்தருளுகிறவராக இருக்கிறார். உதாரணம், ராகேலின் பிரச்சனையை ஆண்டவர் நினைத்தருளினார். ரெண்டாவது போட்டோ, இஸ்ரவேல் ஜனம் கூக்குரலிட்ட போது ஆண்டவர் நினைத்தருளக்கூடிய நபராக இருந்தார். ஆண்டவர் நினைக்கக்கூடிய நபர், மறக்கக்கூடிய நபர் அல்ல. ஆனா ஒரு விஷயத்தை ஆண்டவர் மறந்துடுவாராம். நம்முடைய பாவங்களை ஆண்டவர் அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர், மன்னிக்கிறவர், தயவுள்ளவர் என்ற நாமத்தின் நிமித்தம் நம்முடைய பாவங்களை மறைக்கிறவராக இருக்கிறார். ஆனால் மனிதன் மற்ற மனிதனை மறந்து விடுகிறான், தேவனை மறந்து விடுகிறான், பொருட்களை மறந்து விடுகிறான், மறதி இருக்கக்கூடியவனா இருக்கிறான். ஆனா மனிதன் மறக்காத விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு செய்த அந்த தீமையை என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா மறக்கவே மாட்டான். அன்னைக்கு இப்படி செஞ்சேல, அன்னைக்கு இப்படி சொன்னேல, அன்னைக்கு என்ன அவமானப்படுத்தினேல, அன்னைக்கு அந்த வருஷம் என்னை குத்தி காட்டினேல. அப்ப மனிதன் பாவத்தை மறப்பது இல்லை, நன்மையை மறந்து விடுகிற சிந்தனை உடையவனா இருக்கிறான். ஆனால் கிறிஸ்துவின் சிந்தை மனிதனுடைய நன்மையையும் அன்பையும் அவனுடைய கூக்குரலையும் மறப்பது இல்லை, பிறருடைய தவறுகளை மறக்கிறவராக இருக்கிறார். இப்போ நல்ல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். யாருடைய சிந்தனை வேணும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பாழா போன மனிதனுடைய ஜென்ம சுபாவ சிந்தனை தான் நமக்கு இருக்குது. ஆனால் நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை வேணும். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிடத்திலும் இருக்க கடவுது. கிறிஸ்து இயேசுவினிடத்தில் மறக்காத சிந்தனை இருந்தது. தேவனை மறக்காத, பிதாவை மறக்காத சிந்தனையும், மனிதருடைய கஷ்டங்களை மறக்காத சிந்தனையும், மனிதர்கள் காட்டுகிற அன்பின் பிரயாசங்களை மறக்காத சிந்தனை இருந்தது. மற்றவருடைய பாவங்களை மறக்கிற சிந்தனை இருந்தது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மறவாத சிந்தனை உள்ளவர்களாக இருப்போம். மற்றவர்களுடைய பாவங்களை மறக்கிற சிந்தனை உள்ளவர்களாக இருப்போம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் இருந்த அதே சிந்தனை நம்மிடத்திலும் இருக்க கடவுது. ஆமேன்.
ஆமேன் சகோதரரே. இந்த வேத பாடம் நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமேன் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேத பாடம் நிச்சயமாகவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.